ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள். அன்றைக்கி வந்து காலம் பாக்ஸை கீழே போட்டிருந்தாங்க, அதை தூக்கிட்டு மேலே போட்டாங்க. ஸோ இன்றைக்கி சண்டேனால யாரும் பிரிக்க வரல. காலைல ஒருத்தர் வந்தார். ஸோ ஒரு 2 பாக்ஸை தான் பிரித்தார். 2 பாக்ஸை பிரிச்சுட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டார். பாருங்கள், பாக்கி 5 பாக்ஸும் அப்படியே இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் இதில் தண்ணி விட்டு கூராடி அதுக்கப்புறம் கட்டு வேலை போடணும். எப்படியும் இவங்க ஒரு வார வேலையை ஒரு மாதம் ஆக்கிடுவாங்க போல். சீக்கிரமாக முடிக்க வேண்டிய வேலை இவ்வளோ நேரம் வளர்த்திட்டு இருக்காங்க. ஸோ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. புளிய மரம் எல்லாமே சரியாக காய்ச்சிருக்கு இந்த மரத்தில். ஸோ நல்ல நிழலாகவும் இருக்குது. இந்த இடத்துல நின்று வேலை செய்கிறதுக்கு சூப்பராக செய்யலாம் ஒரு வாரம், அந்தமாரி இருக்குது. ஓகே, வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், முடிஞ்ச அளவுக்கு லைக் போடுங்க. நம்மளோட வீடியோவில் டெய்லியும் அப்லோடு பண்ணிகிட்ருக்கோம் எல்லாமே வீடியோவும். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்டு உங்கள் ஃபேமிலிக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் நம்ம வீடியோவை. தொடர்ந்து டெய்லி ஒரு ஒரு வீடியோவாக நம்ம இது போட்டிகிட்ருப்போம். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய் பாய்.